என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பினல் வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, எரேமியா தீர்க்கதரிசியின் புத்தகத்தில் பதினேழாவது அதிகாரத்தில் பதினோராவது வசனத்தில், அநியாயமாய் ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறவன் முட்டையிட்டு அவயம் காத்தும் குஞ்சு பொரிக்காமற் போகிற கௌதாரிக்கு சமானமாய் இருக்கிறான். அவன் தன் பாதி வயதிலே அதை விட்டு தன் முடிவிலே மூடனாயிருப்பான். அநியாயமாக பொருள் சம்பாதிக்கிறவங்க, வட்டி தொழில் செய்கிறவங்க, இவங்க எல்லாரையும் நம்ம என்ன நினைப்போம்? என்ன டேலண்ட்ரா அவங்களுக்கு, எவ்வளோ சீக்கிரமாக வளர்ந்து வந்துட்டாங்க பத்தியா, சும்மா சாதாரணமாக தொடங்கினாங்க, ஆனால் இன்றைக்கி பாரு எத்தனை வீடு, எத்தனை காரு, பா எவ்வளோ சொத்து. அதே சமயத்தில் மற்றவங்க சொல்லுவாங்க, அவன் சும்மா சம்பாதிச்சான், எவ்வளோ வட்டி வாங்கினான். சில பேர் அதை பெரிய ஞானமாக பார்ப்பாங்க, தொழில் நுணுக்கமாக பார்ப்பாங்க. இது வட்டி தொழிலுக்கு மாத்திரம் இல்லை, மற்ற தொழில் செய்கிறவர்களுக்கும் கூட தான் பொருந்தும். சில பேர் அநியாயமாய் பல காரியங்களை ரொம்ப சாதுரியமாக செய்வது போல செய்து ரொம்ப வேகமான ஒரு வளர்ச்சிக்கு நேராக கடந்து வருவாங்க. உலகத்தின் பார்வையில், ஏன் அவர்கள் பார்வையில் அவர்கள் மிகப்பெரிய ஒரு ஞானிகள் போல காணப்படலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தையில் எழுதப்பட்டிருக்கிறது, முடிவிலே அவன் மூடனாயிருப்பான் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறதை கர்த்தருடைய வார்த்தையில் நாம் வாசித்தோம். முட்டையிடுகிறார்கள், அடைக்காக்கவும் செய்கிறார்கள், ஆனால் குஞ்சு பொரிக்காமல் போகிற ஒரு கௌதாரிக்கு ஒப்பாய் அவருடைய வாழ்க்கை மாறுகிறது என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். அருமையான மகனே, அருமையான மகளே, வட்டி தொழில் செய்து கொண்டிருக்கிறாயா? நீ வேணா நினைக்கலாம், என் குடும்பத்துக்கு அதிக சொத்து பத்துக்களை நான் சேர்த்து வைக்கிறேன். உன் மனைவி பிள்ளைகளுடைய பார்வையில் நீ பயங்கரமான டேலண்டான ஒரு ஆள் போல காணப்படலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், நீ முடிவிலே மூடனாயிருப்பாய் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். அது மாத்திரமல்ல, நீங்கள் அநியாயமாய் சேர்த்து வைக்கிற எந்த காரியமும் உங்கள் குடும்பத்துக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வராது, மாறாக சாபத்தை தான் கொண்டு வரும் என்று சொல்லி கர்த்தர் தன் வார்த்தையின் மூலமாய் சுட்டி காட்டுகிறார். இந்த அநியாயமாய் பொருள் சம்பாதிக்கிற காரியங்களை எல்லாம் தூக்கி எறிந்து விடுங்கள். கர்த்தர் உங்களுக்கு நல்ல முறையில் தருகிற கொஞ்சமே உங்களுக்கு நல்லது பாருங்க. கையிட்டு நீங்கள் செய்கிற பிரயாசங்கள், நீங்கள் கையிட்டு சம்பாதிக்கிற காரியங்கள் கொஞ்சமாக இருந்தாலும் அது கர்த்தருக்கு பிரியமான முறையில் சம்பாதிக்கப்படுகிறதாய் காணப்படட்டும். அப்படிப்பட்டவைகள் மீது கர்த்தருடைய நிறைவான ஆசீர்வாதம் காணப்பட ஆரம்பிக்கும். அருமையான மகனே, அருமையான மகளே, இன்றைக்கே ஒரு தீர்மானத்தை எடு. நான் இனி இந்த அநியாய காரியங்களை செய்வது இல்லை, இவைகளெல்லாம் நான் தூக்கி எறிகிறேன் என்று சொல்லி உறுதியான தீர்மானத்தை எடுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன்.